என்னடா ஒரு தமிழனா இந்த இடத்துக்கு போகிறதுக்கு அவ்வளோ கஷ்டப்பட்டானே எனக்கு மட்டும் தெரியும். ஸ்ரீலங்காவில் கொடுத்தா சிங்களாவில் தான் இந்த வாய்ப்பு கிடைக்கிறது. ஒரு
லண்டனில் இருக்கிற தம்பி தான் இவருக்கு முழு முழு காரணம்.
முப்பத்தஞ்சு நாடுகள் வேறு வேறு நாட்டிலேருந்து பங்கு பெற்று அது இந்த இரவுடி அவர் தான் சொந்தம். நான் சும்மா கழுத்துல மட்டும் தான் போட்டுக்கிறேன்.
யாரா இருக்கும்னு நினைக்கிறீங்க?
ஜோக்கே தானே?
ஆஹ் அடுத்ததா உங்களுக்காக ஒரு சாக்லேட் பாஸ்கெட்டை வந்து அனுப்பி விட்டுருக்காங்க. ஸ்வீட்டான பர்சன் யாரும் இல்லையா? இல்ல உங்களோட லைஃப்ல நிறைய ஸ்வீட்டான பர்சன் இருக்காங்க, இன்க்ளூட் அனு அண்ட் அபி. அவங்க தான் அனுப்பியிருக்காங்க.
ஆ
சரி, யார் அவங்க?
வணக்கம் உறவுகளே, இந்த காணொளியில் என்ன பார்க்குறீங்கள் என்று சொன்னால், இன்றைய தினம் யாழ்ப்பாணம் aavarankal பகுதியைச் சேர்ந்த இளைஞன் ஒருத்தர் வந்து மாடலிங் ஃபீல்டில் வந்து முப்பத்தைந்து நாடுகள் பங்கு பெற்றி ஒரு போட்டியொன்றில் வந்து டாப் டென் மட்டும் செலக்ட் ஆகி இன்றைய தினம் அந்த போட்டிகளை முடித்து கொண்டு மீண்டும் யாழ்ப்பாணத்துக்கு வருகை தந்திருக்கின்றார். அவருடைய அந்த போட்டியில் பங்கு பற்றி அந்த டாப் டென் மட்டும் போனத்தை முன்னிட்டு அந்த ஊர் மக்கள், அதாவது வந்து யாழ்ப்பாணம் aavarankal இளைஞர்கள் மற்ற அந்த ஊர் மக்கள் எல்லாம் சேர்ந்து அவருக்கு ஒரு பிரம்மாண்டமான ஒரு வரவேற்பு விழாவை செய்திருக்கணும். அதைத்தான் நீங்கள் இன்றைக்கு பார்க்க போகிறீங்கள். இப்போ வாங்கோ காணொலியை தொடர்ச்சியாக பார்க்கலாம்.
என் பேர் கரண் ரமின்சன். இதுதான் என் அம்மா அப்பா. நான் இப்போ ஃபஸ்ட் டைம் ஜ ஜஃப்னா த தமிழனா இந்த முறை போயிருக்கிறேன். இப்போ நான் எவ்வளோ கஷ்டம் இப்போ Philippines international model Mister Glam two thousand twenty five.
எங்கே எங்கே போன என்ன விஷயத்துக்கு?
நான் இந்த பெஜெண்ட் செய்தது பங்களாதேஷுக்காண்டி. ப பங்களாதேஷ்காரனை ஸ்பான்சர் பண்ணி எடுத்து நான் செய்தேன் அந்த பஸ் பெஜெண்ட். அதோட நான் என்னடா ஒரு தமிழனா இந்த இடத்துக்கு போகிறதுக்கு அவ்வளோ கஷ்டப்பட்டானே எனக்கு மட்டும் தெரியும். அதோட இந்த முதலாக இந்த இந்த தமிழ் தாய்க்கு நம்ம நன்றி சொல்லிக் கொள்கிறேன். என்ன இவ்வளோ கஷ்டத்துலேயே நான் அவ்வளோ கஷ்டப்பட்டு ஒரு தமிழனா செய்யணும்னு எனக்கு போனான். அவட இப்போ ஸ்ரீலங்காவில் கொடுத்தா சிங்களாவில் தான் இந்த வாய்ப்பு கிடைக்கிறது. ஒரு தமிழனா என்ன கிடைச்சதுலாம் கொஞ்சம் பெருமைப்படுறேன். அதோட எனக்கு என்ன ஆதரித்த இந்த மக்களுக்கும் தமிழ் மக்களுக்கு நான் நன்றி சொல்லி
எத்தனையாவது பிளேஸ் கிடைக்கும் உங்களுக்கு அதில்?
எனக்கு டாப் ஃபைவ்ல செலக்ட் ஆகி டாப் ஃபைவ் முப்பத்தஞ்சு நாடுகள் வேறு வேறு நாட்டிலேருந்து பங்கு பெற்று அதில் டோட்டலாக பத்து பேரை செலக்ட் பண்ணோம். கடைசியாக ஃபைனல் பத்து பேரில் நாலு பேருக்கு மட்டும்தான் மிஸ்டர் கிளாம் பட்டம் கொடுத்தவங்க. மிச்சம் நாலு பேரில் பத்து பேர் செலக்ட் பண்ணி பத்து பேரில் ஒரு ஆளாக நான் செலக்ட் ஆகினான். அதில் யாழ்ப்பாணத்தில் ஃபஸ்ட் டைமாக நான் முதல் முதலாக இந்த இதை எடுத்துள்ளேன். எனக்கு ஒரு மகிழ்ச்சியாக இருக்குது. இந்த தமிழனா போய் இதை சாதிக்கிறது பெரிய விஷயம். அதோட இப்போ சிங்களாக்கள் தான் கூடுதலாக இந்த நாட்டில் எல்லாரும் மாடலாக போகிற, தமிழாக்களே வாய்ப்பு கொடுக்க மாட்டாங்க. அதோட எனக்கு ஆ- ஆதரவளிச்ச இந்த மக்களுக்கும் எனக்கு இதுக்கு நல்லா இந்த பிறகு தான் எனக்கு கூடுதல் ஆதரவு ஆதரவு வந்தது. எனக்கு இது போ அது போன்று நான் தான் கூடுதலாக கஷ்டப்பட்டேன். ஏன்னா இந்த கஷ்டத்துலேயே எனக்கு உறுதியாக இருந்து அம்மா அப்பா நான் நன்றி.
நீங்கள் இருக்கிறது எங்கே யாழ்ப்பாணத்தில்?
ஜப்பானத்தில் நான் aavarankal.
எப்படி அம்மா அப்பா சப்போர்ட் அது போகிறதுக்கு?
ஓ, அம்மா அப்பா எனக்கு இது சப்போர்ட், நல்ல சப்போர்ட். எனக்கு இது இப்படி செய்யணும், அது அப்படி செய் இப்படி செய்யணும்.
ம்.
இப்போ தமிழனா பெருசாக எல்லாருக்கும் இந்த இடத்துல வ- வாய்ப்பு கு- கொடுக்குறதில்ல. நான் எனக்கு கஷ்டப்படேன். இப்போ இங்கேருந்து முடிய மார்னிங்கில் ஜஃப்னாலேருந்து பஸ் வரும் ஒன்று மார்னிங் டுவெல் ஓ கிளாக் ஏறினா அங்கே கண்டி போகணும் கிளாஸுக்கு.
உங்களோட கோச் யார்?
எனக்கு கோச் சான்மலை சிங்கள சார்.
ஆ.
அவர் தான் எனக்கு பழக்கி தந்தது. அஹ் அவருக்கு நான் நன்றி இந்த இடத்துல சொல்லி கொள்கிறேன். ஏன்னா நான் கஷ்டப்பட்டதுக்கு எனக்கு பலன் கிடைச்சிருக்குது.
ம். இப்போ உங்களை வந்து இன்றைக்கு இதில் welcome எங்கே கூட்டிகிட்டு போப்பீங்க?
ஆ இதே இப்படியே ஊர்வலமாக எங்கட ஊருக்கு தான் கொண்டு போகிறாங்க. ஆவரங்கால் இன்லஞ்சு கிரௌண்ட் இவன் நடக்க போகுது.
அங்கே என்ன நடக்க போகுது?
எனக்கு வரவேற்பு இல்லை.
ம்.
அவட எனக்கு கெப்பி. இப்போ என்னடா நான் பெருசாக ஊரில் சொல்கிறது ப ப பழகுறையில எனக்கு இவ்வளோ பேர் வந்தது எனக்கு பெரிய விஷயம்.
ம்.
பெருசாக அவரது இந்த எனக்கு பழக்கம் இல்லை. ஆனால் எனக்கு இவ்வளோ வருவாங்க நான் எதிர்பார்க்கல. எனக்கு அதோட முக்கியமாக அந்த இல்லஞ்ச ஆவரங்கால் இல்லஞ்ச கிரௌண்டுக்கு நான் நன்றி தெரிவிச்சு சொல்கிறேன்.
ம்.
ஏன்னா எனக்கு இடத்து இவ்வளோ அதை செய்கிறதுக்கு.
ம்.
சரி, ஹாப்பியாக இருக்குது. இவ்வளோத்துக்கும் தம்பியை கொண்டு இது காரணத்துக்கு எங்கள் தம்பி லண்டனில் இருக்கிற தம்பி தான் இவருக்கு முழு முழு காரணம்.
ம்.
அது நான் கூடுதலாக பெருமைப்படுறேன். இவர் நல்ல இதுகளில் வந்ததுக்கு, துறையில் வந்ததுக்கு எங்களுக்கு ஒரு பெரிய சந்தோஷம். அதண்டு ஹாப்பியாக இருக்கிறோம். ம்.
இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் யாழ்ப்பாணம் aavarankal பகுதியைச் சேர்ந்த இளைஞன் ஒருத்தன் வந்து மாடலிங் ஃபீல்டில் வந்து போயிட்டு ஒரு என்ன சொல்கிறது டாப் ஃபைவுக்குள்ளே வந்து போய் வந்து இப்போ இலங்கைக்கு திருப்பி வந்திருக்கிறார். அவரை வரவேற்கிறதுக்காண்டி தான் இந்த சனங்கள் எல்லாம் வந்து யாழ்ப்பாணம் முனியப்பர் கோயில் அடியிலேருந்து அவன் ஊருக்கு போக போகுது. அதை தான் நீங்கள் இப்போ காணொலியாக பார்த்து கொண்டிருக்கிறீங்க பாருங்க. இவரை வந்து அழைச்சி கொண்டு aavarankal ஊருக்கு போகிறதுக்கு பாருங்கள் எவ்வளோ இளைஞர்கள் மற்றது அவன் சௌரங்கள் உற்றார் உறவினர்கள் எல்லாம் வந்து நிற்கிறத பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். இதில் பார்த்தீங்கன்னா நல்லூர் கந்தசுவாமி ஆலயத்துக்கு முன்னால் வந்து அந்த இளைஞனை கௌரவமாக கூட்டிக் கொண்டு வர்றதை பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும் பாருங்க.
இப்போ பார்த்தீங்கன்னா அந்த இளைஞன்ட aavarankal ஊருக்கு வந்தாச்சு. வெடிகள் எல்லாம் கொளுத்தி அமோக வரவேற்பு கொடுக்கணும் அந்த இளைஞர்கள் பாருங்க. இப்போ நாங்கள் நிற்கிற இடம் வந்து அச்சு பஸ் ஸ்டாண்டுக்காக நிற்கிறோம் பாருங்க. இந்த நிகழ்வை சிறப்பிக்கிறதுக்காண்டி அந்த இளைஞன் வந்து அவன் ஊருக்கு வந்து நிற்கிறார்.
பெருமை சேர்த்துக் கொண்டிருக்கின்ற கரண் ரவின்சன் அவர்களை வரவேற்கின்ற உன்னதமான தருணத்தோடு நாம் அனைவரும் இணைந்து கொண்டிருக்கின்றோம்.
அதை பார்க்குறதுக்காண்டி இந்த ஊரில் இருக்கிற மக்கள் எல்லாம் வந்து ஒன்று திரண்டு அவரை வரவேற்கிறதுக்கு பார்த்து கொண்டிருக்கிறோம். அதைத்தான் நீங்கள் இப்போ பார்த்து கொண்டிருக்கிறீங்க. இப்போ பார்த்தீங்கன்னா
மிஸ்டர் இன்டர்நேஷனல் கரண் ரவின்சன் பெருமை சேர்த்துக் கொண்டிருக்கின்ற மிஸ்டர் கிளாம் இன்டர்நேஷனல் விருதினை பெற்று உலகளாவிய ரீதியில் ஆண் ஆண் அழகர் போட்டியில் ஐந்தாவது இடத்தினை தக்க வைத்து இந்த மண்ணுக்கு பெருமை சேர்த்த கரண் ரவின்சன் அவர்களை வருக வருகவென இந்து இளைஞர் விளையாட்டுகள் முயற்சியினாலும் ஊக்கத்தினாலும் வெற்றியினை ஈட்டி நமது மண்ணுக்கு பெருமை சேர்த்த மிஸ்டர் கிளாம் இன்டர்நேஷனல் ஒருவரை இந்து இளைஞர் விளையாட்டுக் கழகத்தின் சார்பிலும் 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 வருக வருகவென பெரு மனதோடு வரவேற்று நிற்கின்றோம். தற்பொழுது விழா நாயகன் மற்றும் இந்த நிகழ்வில் சிறப்பு அதிதிகள் மாலை அணிவித்து கௌரவிக்கின்ற நிகழ்வு மைதான நுழைவாயிலில் இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றது.
மீண்டும் ஒருமுறை இன்றைய நிகழ்வின் நாயகனாக விளங்குகின்ற மிஸ்டர் கிளாம் இன்டர்நேஷனல் கரண் ரவின்சன் அவர்களை இந்து இளைஞர் விளையாட்டுக் கழகத்தின் சார்பிலும் இன்றைய விழா ஏற்பாட்டாளர்கள் சார்பிலும் விவேகானந்தா சனசமூக நிலையத்தின் சார்பிலும் aavarankal வாழ் உறவுகள் சார்பிலும் பெருமன்போடு வருக வருகவென வரவேற்று நிற்கின்றோம். பாராட்டு நிகழ்வுகள், விளையாட்டுத்துறை சார்ந்த பாராட்டு நிகழ்வுகள் என பல்வேறு அந்த முயற்சியிலே வெற்றியும் கண்டு தற்பொழுது நாடு திரும்பி எங்களுடைய aavarankal மண்ணை நோக்கி வந்திருக்கின்ற இந்த மண்ணின் மைந்தன் கரண் ரவின்சன் அவர்களை மீண்டும் எங்களுடைய உறவுகள் சார்பில் பெருமனதோடு இன்றைய நிகழ்வில் சிறப்பு அதிதிகளை அதிதிகளாக கலந்து சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற வலிகாமம் வடக்கு பிரதேச சபையின் கௌரவ உறுப்பினர் திரு தவராஜசிங்கம் ஐயா அவர்களையும், அச்சுவேலி கிராம சேவகர் திரு we Gokuldas அவர்களையும் இன்றைய நிகழ்வில் தலைமை தாங்கி நடத்தி கொண்டிருக்கின்ற தம்பி கரண் ரவின்சன் அவர்களை மீண்டும் ஒருமுறை இன்முகத்தோடு வருக வருகவென வரவேற்று நிற்கின்றோம். நாட்டுக்கும் எங்களுடைய மாகாணத்திற்கும் எங்களுடைய மாவட்டத்திற்கும் எங்களுடைய கிராமத்திற்கும் பெருமை சேர்த்துக் கொண்டிருக்கின்ற தம்பி ரவின்சன் அவர்களுக்கு உண்மையிலே இந்த ஏற்பாடு, இந்த விழா ஏற்பாடு இதை விட இன்னும் பெரிய அளவிலே செய்ய வேண்டிய தேவை இருக்கின்றது. உடனடியாக
விழாக்கு வந்த அனைவருக்கும் மிக்க நன்றி. மாலை வணக்கம். நான் ஃபஸ்ட் டைமாக Mister Glam International two thousand twenty five Philippines நாட்டுக்கு போயிருந்தேன். அதுவும் நான் ஸ்ரீலங்கா செய்யல, நான் பங்களாதேஷ், என்னை பங்களாதேஷ் நாட்டுக்காண்டி ஒரு ஏஜென்ட்டுக்கு கூப்பிட்டு நான் போனேன். அதோட இப்போ தமிழ் பீப்புள்ஸை தமிழ்நாட்டில் பொறுத்த வரைக்கும் தமிழர்களுக்கு இப்போ மாடலிங்கண்டா என்னன்னு தெரியாது. அப்போ அதால் இப்போ சிங்களாக்களுக்கு தான் கொடுத்த வாய்ப்பு கிடைக்கிற கூட நாட்டில். இப்போ சிங்களம் தான் இப்போ நாங்கள் ஸ்ரீலங்கா பொறுத்த வரைக்கும் சிங்களம் தான் எப்போதும் இப்போ கூடுதலாக இருக்கு. ஆனால் தமிழருக்கு எப்போதும் அடிமையாக வச்சிருக்காரு, த எங்களுக்கு ஒன்றும் தெரியாது. இப்போ மாடல் நீங்கண்டா என்ன அது இப்போ இப்போ நார்மலாக இருக்க கன மாணவர்கள் தங்களுடைய துறைகளை அறிஞ்சு வந்து தங்களுக்கு தேவையானதை தேடி போகலாம். இப்போ நானும் அப்படி தான். எனக்கு ஊக்குவிச்சது என்னோட அண்ணாவோட தான் ஊக்குவிச்சது. நான் ஊக்கி தான் இந்த இடத்துல இருக்கிறேன். இந்த இது கூடி அவர் தான் சொந்தம். நான் சும்மா கழுத்து மட்டும் தான் போட்டுக்கிறேன். இப்போ நான் இந்த நிலைமை இருக்கிறேன்டா அவர் தான் காரணம். இப்போ நான் இப்போ எல்லாரும் சொல்லிச்சுன்னா ஓட் லிஸ்ட்டில் அது பிரச்சனை இது பிரச்சனைன்னு இப்போ எல்லாரும் கழிச்சது. ஆனால் அதில் கொஞ்சம் ஊக்குவிச்சா நான் இன்னும் எங்களோட நாட்டுக்கும் எங்களோட தமிழ் மண்ணுக்கும் ஒரு இன்னும் பெரிய வெற்றியை நான் கொண்டு வந்திருப்பேன். பட் என்னால் அவ்வளோத்துக்கு என்ன ஒரு சப்போர்ட்டிங் இல்லை. என்னால் முடிஞ்ச அளவுக்கு தான் சப்போர்ட் தந்த தமிழ் மக்கள். அதோட என்னோட நாலு பேர் வந்தது, சிங்கள ஆட்கள் நாலு பேர் வந்தது. என்ன என்னுடைய ஆசான் சான் மலேர் சார், சிங்கள சார் தான். இப்போ எல்லாரும் யோசிப்பீங்க என்ன ஒரு தமிழன் போய் அந்த இடத்துக்கு போயிருக்கான்னு. இப்போ ஒவ்வொரு ஆட்கள் ஒவ்வொரு குறை சொல்லிடணும். இப்போ இவன் இப்படி இருக்கிறான் அப்படி இருக்கிறான். இப்போ மாடலிங்கண்டா ஒரு இது, அதுவும் ஒரு பண்பா பண்பான இதுதான். இப்போ ஆட்கள் என்ன நினைக்கிறது, மாடலிங் போயிட்டான் அது தப்பான இது அப்படி இப்படின்னு பல விவ விமர்சனங்கள் வரும். ஆனால் அதை பற்றி ஒரு நம்ம கற்றுக்கணும். இப்போ நான் படிப்படியாக ஒரு விஷயத்தை கற்றுக்கொண்டு தான் இந்த இடத்துக்கு போனேன். எனக்கு தான் தெரியும் இவ்வளோ கஷ்டப்பட்டான்னு எனக்கு மட்டும் தெரியும். ஏன்னா நான் விடிய மார்னிங் ஜப்னாலேருந்து கண்டிக்கு போவேன். இப்போ கண்டிக்கு போயிட்டு அங்கே கிளாஸ் முடிச்சுட்டு நோட்ஸ் எல்லாம் முடிச்சு திருப்பி இங்கே வருவேன். வந்து த்ரீ மந்த் நான் கஷ்டப்பட்டேன் இந்த இதுக்காண்டி. கஷ்டப்பட்டு அதில் நூறு பேர் நூறு பேரில் ஒரு ஆள் தான் செலக்ட் பண்ணுவாங்க மிஸ்டர் கிளாமில். அதில் நான் நினச்சி நான் செலக்ட் பண்ண மாட்டேன்னு தான் நான் நினச்சி கொண்டிருந்தேன். ஆனால் ஓரளவு நான் செலக்ட் பண்ணி இப்போ பங்களாதேஷ்காண்டி செய்ய போனேன். அதோட தமிழ் மக மக்களுக்கு நான் சொல்கிற ஒரு விஷயம் என்னென்னா, நீங்களும் உங்களோட முயற்சியை கைவிடாமல் எந்த விஷயம் வேணாலும் எந்த துறையினாலும் நீங்கள் முன்னேறலாம். எப்படி இருந்தீங்கன்னா ஒன்றும் செய்யலை. இப்போ சிங்களாக்களை பார்த்தீங்கன்னா அவங்க தங்களுக்கு எங்களை கீழே வச்சு இருக்கத்தான் யோசிப்பாங்க. நாங்கள் அப்படி இருக்கக்கூடாது, நாங்களும் மிக உயரணும். அப்படி இருந்தவன்டா ஒன்றும் செய்யலை. இப்போ தமிழன் ரெண்டு இடத்துக்கு காட்டணும். ஏன்னா நாங்களும் ஒரு தமிழன் தான். தமிழன் அந்த இடத்துக்கு போகிறது எவ்வளோ கஷ்டப்படணும். வேறு சிங்களாக்கள் எல்லாம் இப்போ என்ன நினைப்பாங்கன்னா ஒரு தமிழை வின் பண்ணிட்டான் அப்படி இப்படின்னு யோசிப்பாங்க. நீங்கள் பயப்பட தேவையில்லை. இப்போ உங்களுக்கு ஒரு துறையில் ஒரு ஆற்றல் இருந்தால் நீங்கள் அந்த துறையை நோக்கி நீங்கள் போகலாம். இப்போ இலங்கையில் மாடலிங் மட்டும் தான் துறை இல்லை, கனவு துறை இருக்குது. இப்போ எல்லாரும் யோசிப்பாங்களா ஆம்பளை மட்டும் தான் மாடலிங் போகலாம் அப்படின்னு இல்லை, கேர்ள்ஸும் போகலாம். அது இப்போ கூடுதலாக ஆட்கள் யோசிக்கிறது மாடலிங்கண்டா இவன் இந்த அப்படி இருக்கிறான் இப்படி இருக்கிறான் அப்படின்னு யோசிக்கிறார். மாடலிங்கன்றது அதுவும் ஒரு டீச்சிங் தான். இப்போ டீச்சிங்கில் ஒன்று படிச்சு தான் நான் அந்த இடத்துக்கு போகணும். இப்போ நார்மலாக நான் அடுத்தவதுக்கு வா அங்கே வந்து போ இங்கே வந்து போயிடலாம். இப்போ நான் இந்த இடத்துக்கு எனக்கு சப்போர்ட் வந்தது என் அம்மா அப்பா ஒரு பெஸ்ட் ஃப்ரெண்ட் தான். இப்போ எனக்கு இவ்வளோத்துக்கு நான் இந்த ஹெல்ப் பண்ணது ஃபுல்லாகவே அண்ணன் தான். இந்த விழாவில் அவர் இல்லை. அவரோட இப்போ நான் பெருசாக அந்த ஊரில் பெருசாக நான் அவ்வளோ பெருசாக பழக்கம் இல்லை, பெருசாக சேர்றதும் இல்லை. ஆனால் எனக்கு இவ்வளோ பீப்புள் வந்தது எனக்கு பெரிய சந்தோஷமாக இருக்குது.
என்ன பேர் உங்களுக்கு?
எனக்கு Karan Ramin sir.
ரவின்ஷன்.
Yeah
சரி, ரவின்ஷன் மிஸ்டர் கிளாம் இன்டர்நேஷ்னல் காம்படிஷன்ல வந்து டாப் டென்னுக்கு செலக்ட் ஆயிருங்க select ஆயிருக்கிறீங்க அப்படின்னு சொல்லி அன்பா அவர்கள் வாழ்த்துக்கள் தெரிவித்து எங்கள் மூலமா உங்களுக்காக ஒரு சில சர்ப்ரைஸ் கிஃப்ட்ஸை வந்து கொடுத்து விட்டுருக்காங்க.
yeah
Congratulations for that.
yeah okay, thank you thank you everyone.
சரி, ஓகே. சரி, உண்மையிலேயே இது ஒரு எங்க நாட்டுக்கு ஒரு பெருமை சேர்க்கிற விஷயத்தான் செய்திருக்கீங்க. அதுவும் எங்களோட தமிழ் மக்கள் மத்தியில இது ஒரு பெருமை சேர்க்கிற விஷயமா தான் இருக்குது.
Yeah
யாழ்ப்பாணத்துக்கு ஒரு பெருமையை தேடி கொடுத்துருக்குறீங்க. டாப் டென்னுக்கு இன்டர்நேஷ்னல் லெவல்ல வந்து செலக்ட் ஆகுறன்றதே பெரிய விஷயம். நீங்க அப்படி ஒரு சாதனையை வந்து செய்திருக்கிறீங்க. உங்களுக்கு இந்த ஒரு தருணத்துல வந்து வாழ்த்து தெரி வாழ்த்துக்கள் தெரிவிக்கணும், உங்களை திடீரென்று சர்ப்ரைஸ் பண்ணி பார்க்கணும் அப்படின்னு சொல்லித்தான் இந்த ஒரு சந்தர்ப்பத்துல வந்து இந்த சர்ப்ரைஸ் கிஃப்டை வந்து அனுப்பியிருக்கிறாங்க. ஃபர்ஸ்ட்டுக்கு உங்களுக்காக ஒரு கேக் வந்து அனுப்பி விட்டுருக்காங்க.
சரி, கங்க்ராச்சுலேஷன்ஸ் வந்து போட்டு ஒரு கேக்கை அனுப்பியிருக்கிறாங்க. சரி, யாரு அனுப்பியிருப்பா? அதுவும் உங்களுக்கு ஒரு பாராட்டு நடக்கிற ஒரு சந்தர்ப்பத்துல இந்த சர்ப்ரைஸ் கிஃப்ட் அனுப்பியிருக்கிறாங்க. ஆஹ் பாராட்டு நடக்கிறதே ஒரு சந்தோஷமா இருக்கும் உங்களுக்கு. அதுக்கு நடுவுல இப்படி ஒரு சர்ப்ரைஸ் கிஃப்ட்டை கொடுத்தா அது உங்களுக்கு மேலும் சந்தோஷத்தை கொடுக்கும். அப்ப அப்படி யோசிச்சு தான் இந்த சர்ப்ரைஸ் கிஃப்டை வந்து அனுப்பியிருக்கிறாங்க. யாரா இருக்கும்னு நினைக்கிறீங்க?
யூகே அண்ணா
யூகேல அண்ணா இருக்காங்க. ஆஹ் என்ன பேர் அவங்களுக்கு?
தர்சன்.
அனுப்பியிருப்பாங்களா?
யா சார், அவர் தான் அனுப்புவார் கூடுதலா.
அண்ணாவா தான் இருக்கும் அனுப்புறேன்டா. அப்படியா?
யா, இல்லாட்டி பெரியம்மா.
பெரியம்மா எங்க இருக்காங்க?
யா, அது அதர் சைட் ஆப்போசிட்.
உங்களோட பெரியம்மா இங்கால இருக்கிறாங்க.
யா
சரி, பெரியம்மா அனுப்பியிருப்பாவா?
யா சம்டே மார்னிங் ஃபுல்லாக கோலிங்கில் இருந்தா சப்ஜெக்ட் இப்படி விஷயமா தான் காய்ச்சி கொண்டு இருந்தவா.
சரி
நான் காரில் வரைக்கும் சொல்லி கொண்டு இருந்தா இப்படி சர்ப்ரைஸ் விஷயம் வந்து. அப்ப எனக்கு டவுட் ஒன்று இருந்தது, இவ தான் பண்ணியிருப்பா. ஏன்னா மார்னிங்லேருந்து வரை யார் பிஸியாக இருந்துச்சு.
சரி, பெரியம்மா கொஞ்சம் பிஸியா இருந்தபடியா சர்ப்ரைஸ் அனுப்பியிருப்பாவான்ற ஒரு டவுட்.
டவுட்.
அப்படியா? சரி, ஓகே. மாடலிங் ஃபீல்ட்ல ஒரு ஆர்வம், அதுக்கு நான் அதால தான் நீங்க இப்படி ஒரு இடத்துல வந்து நிக்கிறீங்க. உங்களுக்கு யாரு ரோல் மாடலா இருக்கிறா?
எனக்கு ரோல் மாடல் நான் இன்னும் யாரையும் செலக்ட் பண்ணல. ஆனால் நானே எனக்கு ரோல் மாடலாக இருக்கணும்னு ஆசைப்படுறேன்.
ஆஹ் அடுத்ததா உங்களுக்காக ஒரு சாக்லேட் பாஸ்கெட்டை வந்து அனுப்பி விட்டுருக்காங்க. சரி, உங்களோட லைஃப்ல இது ஒரு ஸ்வீட் மூமெண்ட்.
யா,
அப்படியே அந்த ஸ்வீட் மூமெண்ட்ல ஸ்வீட் அனுப்பியிருக்கிறாங்க. ரொம்ப ஸ்வீட்டான பர்சன்ஸ் தான் இந்த சர்ப்ரைஸ் கிஃப்டை வந்து அனுப்பியிருக்காங்க.
ஸ்வீட்டான பர்சன் யாரும் இல்லை.
ஸ்வீட்டான பர்சன் யாரும் இல்லையா? இல்ல, உங்களோட லைஃப்ல நிறைய ஸ்வீட்டான பர்சன் இருக்காங்க, இன்க்ளூடிங் உங்களோட பேரண்ட்ஸ். என்ன உங்களோட பேரண்ட்ஸோட சப்போர்ட் இல்லாம நீங்க கண்டிப்பா இந்த ஒரு இடத்துக்கு வந்திருக்க மாட்டீங்க.
ஓ, பேரண்ட்ஸ் சப்போர்ட்லாம் நம்ம பேரண்ட்ஸும் அண்ணன் சப்போர்ட் இல்லாட்டினா இந்த இந்த நிலைமையிலேயும் நிலை நிற்க மாட்டேன், நின்றுக்கவே மாட்டேன். இல்லாட்டி இப்படியே ஆஃபீஸும் இதுவாக தான் தெரிஞ்சிருப்பேன்.
கண்டிப்பா. அப்ப இந்த ஒரு சந்தர்ப்பத்துல வந்து அம்மா அப்பா தான் உங்களோட லைஃப்லயே ஒரு மோஸ்ட் ஸ்வீட்டான பர்சனா இருப்பாங்கன்னு நினைக்கிறேன்.
இல்லை, அவைய ஸ்வீட்டுன்னு சொல்லிடலாம். அவையில என்ன ஸ்வீட்டை விட எங்களுக்கு கடவுளே தான்.
சரி, ஸ்வீட் இல்ல கடவுள் என்ன?
யா,
சரி, ஓகே. எக்ஸ்பெக்ட் பண்ணீங்களா இந்த ஒரு சந்தர்ப்பத்துல வந்து இப்படி ஒரு சர்ப்ரைஸ் கிஃப்ட் வருமெண்டு?
இல்லை இல்லை, நான் எக்ஸ்பெக்ட் பண்ணல. மார்னிங் தான் எனக்கு பெரியம்மாவோட வரைக்கும் பெரியம்மா அப்படி கோழி காய்ச்சி கொண்டு இருந்தா அப்படி இப்படின்னு எனக்கு பெரியம்மா சொன்னா மாங்குளத்தில் இறங்கி வச்சு திறப்புறாங்க சர்ப்ரைஸ்ன்னு சொன்னா நான் சும்மா சொல்கிறேன்னு பேசாம வீட்டு வந்துட்டேன்.
சரி, ஹாப்பியா இந்த ஒரு சந்தர்ப்பத்துல இப்படி ஒரு சர்ப்ரைஸ் கிஃப்ட் வந்தது?
Yeah, happy happy moment.
Happy happy moment. அப்ப நிறைய மெமரிஸ் இருக்க போகுது இந்த ஒரு சாம்பியனுக்கு பின்னால, அப்படித்தானே?
Yeah
ஆஹ் நீங்க ஒரு சாம்பியனா இருக்கிறத தாண்டி ஆஹ் நீங்க உங்களோட திறமையை நிறைய பேருக்கு கற்றுக் கொடுக்கணும்னு நாங்க ஆசைப்படுறோம்.
yeah
நிறைய பேருக்கு சொல்லிக் கொடுங்க, நிறைய பேரை வளர்த்து விடுங்க. உங்களுக்கு திறமை அதிகம் வரும், அவங்களுக்கும் உங்களால ஒரு நன்மை கிடைச்ச மாதிரி இருக்கும். என்ன?
yeah இப்போ என்னென்னா ஸ்ரீலங்காவில் நடக்க போகுது மிஸ்டர் கேர்ள்ஸ் மிஸ்டர்ஸ் மிஸ்டர்ஸுக்கு நடக்க போகுது. அதில் சிங்கிளாக நூறு பேர் டோட்டலாக முடலிங்கில். அதில் நான் டென் பீப்புள்ஸ் கொண்டு போகணும். நான் இன்னும் சாய்ஸ் பண்ணல யாரை கொண்டு வர்றது, என்ன ஒரு ஐடியா இல்லை.
நீ நான் என்னோட கிரேட்டஸ்ட் மேரோட காட்சி தான் சொல்லுவேன். இப்போ என்னடா எனக்கு நான் எனக்கு கொஞ்சம் போதான் எனக்கு லைசன்ஸ் கிடைக்கும், இன்டர்நேஷ்னல் லை லைசன்ஸ் கிடைக்கும். அதுக்கப்புறம் நான் எங்களோட தமிழாக்கள் நாங்கள் வளர்க்கத்தானே வேணும், தமிழை ரெண்டு காட்டத்தானே வேணும்.
சரி, கண்டிப்பா இந்த ஒரு சந்தர்ப்பத்துல எங்கட தமிழாக்களை நீங்க வளர்த்து விடத்தான் வேணும். அதுக்கு நிறைய திறமை உள்ள ஆட்கள் நிறைய பேர் தமிழாக்கள் இருக்கிறாங்க. ஆனா அதுக்கான சான்சஸ் கிடைக்காம இருக்கிறாங்க.
சான்ஸ் கிடைக்காத காரணம் என்னன்னா, தமிழாக்கள் என்ன செஞ்சுருந்தா ஒரு ஆள் மாடலிங் போனோன்னா தப்பாக கதைக்கிறது. மாடலிங் என்றாலே இப்போ தமிழாக்களுக்கு செஞ்சாலும் அந்த என்ன இது கொண்டு இல்லை. இப்போ சிங்கள ஏரியாவில் மாடலிங் அது கூடுதலாக வளர்ச்சி கூடுதலாக இந்தியாவில் என்னமோ அதை பற்றியும் தெரியல. இப்போ முதல் காரணமாக நான் போயிருக்கிறேன். இதே மாதிரி நீங்கள் கணக்கு போகலாம், உங்களால் முடியும். இப்போ முடியாத ஒன்றுமே இல்லை இதில்.
இது இல்ல, இது ஒரு ஒரு சந்தர்ப்பமா இருக்கும், மற்றவங்களுக்கும் ஒரு எடுத்துக்காட்டா இருக்கும்.
யா
அப்ப நீங்க ஒரு முன்னுதாரணமா போக பின்னால உங்களை தொடர்ந்து நிறைய பேர் வருவாங்க.
யா
கண்டிப்பா அது ஒரு சந்தர்ப்பமா அமையும். சரி, ஓகே. யார் இந்த சர்ப்ரைஸ் கிஃப்ட் அனுப்பியிருப்பா?
தம்பி
சரி, நான் சொல்லவா யார் அனுப்பினேன்?
யா யா
சரி, ஓகே. சர்ப்ரைஸ் கிஃப்டை கனடாவில இருந்து அனு அண்ட் அபி அவங்க தான் அனுப்பியிருக்கிறாங்க.
ஆ யா
சரி, யார் அவங்க?
ஆ அக்கா.
சரி, உங்களோட சிஸ்டர்ஸ் ஆக கனடாவில இருந்து இந்த சர்ப்ரைஸ் கிஃப்டை வந்து அனுப்பியிருக்காங்க.
யா
சரி, எக்ஸ்பெக்ட் பண்ணீங்களா உங்களுக்கு பாராட்டு நடக்கிற இடத்துல இப்படி ஒரு சர்ப்ரைஸ் கிஃப்ட் அனுப்புவாங்கன்ட்டு?
நோ இல்லை இல்லை நான் எக்ஸ்பெக்ட் பண்ணல. ஏன்டா பெருசாக விட அது எனக்கு பெருசாக ஞாபகம் இல்லை. ஏன்னா விட நான் சின்ன இருக்கே வந்தது ஸ்ரீலங்கா ஃபஸ்ட்டு. அதுக்கு பிறகு நான் இதில் ஃபோட்டோ மட்டும் தான் பார்த்தா, நேரில் நான் கண்டது இல்லை.
சரி, நேர்ல கண்டதில்ல. ஆனா தங்களும்
ஆனால் இவ்வளோ பாசம் இருக்கும்னு நான் எதிர்பார்க்கல. இவ்வளோ பாசம் இருந்து எனக்கு அனுப்பினோன்னு என் லைஃப்பில் எதிர்பார்க்கல. நான் ஃபுல்லாக திங்க் பண்ணது அண்ணா அனுப்பியிருப்பேன், அவர் தான் பர்த்டேயா இல்லை எதனா அனுப்புவார் ஃபுல்லாக.
இப்ப இது ஒரு சந்தர்ப்பம். ஆஹ் ஒரு தம்பிக்கு வந்து இப்படி ஒரு சர்ப்ரைஸ் கிஃப்டை வந்து இந்த ஒரு இடத்துல அனுப்பினா அது ஒரு பெருமை சேர்க்கிற விஷயமா, உங்களுக்கும் ஒரு சந்தோஷம் கொடுக்குற விஷயமா இருக்குமென்று தான் இந்த ஒரு சந்தர்ப்பத்துல வந்து இந்த சர்ப்ரைஸ் கிஃப்ட் அனுப்பியிருக்காங்க.
அவரோட எனக்கு மிஸ்டர் கிளாம் போட்டிங்குக்கு எனக்கு ஹெல்ப் பண்ணிருந்தேன், ரொம்ப சப்போர்ட்டிவாக இருந்தது ரெண்டு பேரும். எனக்கு அது லைஃப்பில் நான் மறக்க மாட்டேன். ஏன்னா இவ்வளோ நேரம் எனக்கு பெருசாக சப்போர்ட்டிங் செய்யலை. எனக்கு கேட்ட உடனே எனக்கு சப்போர்ட் செய்யுது. எனக்கு அப்பா இந்த மாமா எல்லாமே எனக்கு சப்போர்ட் பண்ணுவாங்க. எனக்கு அதான் நான் என்னடா இந்த சொல்ல இந்த மற்ற சொல்லினா நான் இப்போ என்னடா எனக்கு சப்போர்ட் வந்தது கூடுதலா. நீ வின் பண்ணுவாடா, மோட்டிவேட் பண்ண, நீ வின் பண்ணுவ, உன்னால முடியும், ஒரு தமிழை நா நாட்டை ஜெயிச்சு காட்ட இது சப்போர்ட் பண்ணுவேன்.
கண்டிப்பா இப்படி ஒரு சப்போர்ட் இருந்தா எல்லாராலையுமே எல்லா இடத்துக்குமே போக முடியும். அது சொல்லு.
ஒன்று சொல்கிறேன், ஒரு பெரிய ஒரு சக்ஸஸ்ஃபுல் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு இருக்கு. அது நான் இப்போ சொல்ல மாட்டேன், அது நடந்தா அப்புறம் நீங்கள் பார்க்கலாம்.
சரி, கண்டிப்பா அது அதுக்கு நாங்க இப்பவே வாழ்த்துக்கள் தெரிவித்துக் கொள்றோம் அட்வான்ஸா. சரி, நிறைய படிகள் நிறைய சக்சஸை நீங்க எதிர்காலத்துல கொண்டு சேர்க்கணும், கொண்டு வரணும் உங்களோட லைஃப்ல என்று சொல்லி உங்களுக்காக நாங்க ஆண்டவனை பிரார்த்திச்சு கொள்றோம். நன்றி இந்த ஒரு சந்தர்ப்பத்துல எங்களுக்கு டைம் தந்ததுக்கு. Thank you.